வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இவ்வாண்டு மனிதநேயம் சிறக்கவும், மனிதம் காப்பாற்றப்படவும், உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் நன்மை கிடைக்கவும், பகவன் புத்தரைப் போல உலகத்தில் மனிதராய் பிறந்த மக்களுக்கு வாழ்வளித்த அத்துணை மானுட வழிகாட்டிகளின் நல்ல தத்துவங்களையும் முன்னெடுத்த அனைத்து மக்களும் சரிசமமாக நிலைநிறுத்தப்பட்டு அவரவர் தம் வாழ்க்கையில் உயர்வதற்கான முடிவை எடுத்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இவை அத்தனையும் பாதுகாக்கப்பட வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவின் அடிப்படையிலும் பகவன் புத்தரின் நல்வழிகாட்டுதலிலும் இந்த உலகம் நன்மை பெறட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு விடை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை இனிதே நாம் அனைவரும் வரவேற்போம். அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் பாசறைக்காக அதன் நிறுவனர் தலைவர் அபயம் ஏ என் லெமூரியர் மற்றும் நிர்வாகிகள் சார்பாக அனைத்து மக்களுக்கும் ஆ- இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சமர்ப்பிக்கிறேன். ஜெய்பீம்.